Welcome alpha. உங்களை எல்லாரும் கிறிஸ்து இயேசுக்களாக வரவேற்கிறேன். அன்றைக்கு மார்க் பதினோராம் அதிகாரத்தை படித்தோம். விசுவாசத்தை குறித்து சில வார்த்தைகளை படித்தோம். விசுவாசம் எப்படி வருது, ரெண்டாவது விசுவாசம் எப்படி கெடுறது. நம்முடைய விசுவாசம் ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து பாசிட்டிவ் ஃபெய்த், இன்னொன்று நெகட்டிவ் ஃபெய்த். ஆனால் பைபிளில் ஒரே விசுவாசம் தான் போட்டிருக்கு. ஆனால் ஒரே ஊற்றுலேருந்து ரெண்டு தண்ணீர் புறப்படாது அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. ஆகவே we can take it as a positive faith and a negative faith. இப்போ ஒரு காரியத்தை நம்ம எதிர்பார்க்குறோம் தேவனிடத்தில். தேவன் ஒருவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுவதற்கு பலன் அளிக்கிறவர். இதுதான் விசுவாசத்தோட டெஃபினிஷன் என்பதை விசுவாசிக்க வேண்டும். இதுதான் வேதம் சொல்லுது. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்ப்போம். இந்த மார்க் பதினொன்று, அப்புறம் எபிரேயர் பதினொன்று, எபிரேயர் பன் பதினோராம் அதிகாரம், இது இது கொஞ்சம் இன்னைக்கு பார்ப்போம். பதினொன்று, எபிரேயர் பதினொன்று பதினொன்று ஒன்று வாசிங்க.
விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது.
நம்பப்படுபவர்களின் விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் உறுதி. உறுதியாக நம்ப நம்புறதுல உறுதி. எப்படி எதை நம்புகிறோம்? தேவன் தான் இந்த உலகத்தை படைத்தார். எல்லாத்துக்கும் மேலான ஒரு ஒரு பரம்பொருள் இருக்கிறார். அவர் தான் உலகத்தை படைத்தார். எல்லாவற்றையும் அவரால் கண்ட்ரோல் பண்ணப்படுகிறது. இது நம்ம அந்த பரம்பொருளை பார்க்க முடியாது. ஏனென்றால் அவர் தன்னை ஒளித்துக் கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறார். அவரை இப்போ ப்ரெசன்ட் கண்டிஷனில் நம்ம பார்த்தோம்னா நம்ம எல்லா நம்மளுக்கு ஆபத்து வரும். ஆகவே தன்னை மறைத்து கொள்கிற தேவனாய் இருக்கிறார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். நம்பப்படுகள் உறுதி, காணப்படாதவைகளை நிச்சயம். இப்போ வந்து அந்த அவர் செய்கிற நன்மைகளை பார்க்க முடியாது. இம்மட்டும் இந்த உலகத்தில் நம்ம இருக்கிற மட்டும் நன்மை நன்மை செய்திருக்கிறார். இப்போ வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த வியாதி வருது, வே வேதனைகள் வருது, இது சமயத்தில் நம்ம போயிடுவோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனாலும் கர்த்தர் நம்மளை காப்பாற்றுகிறார். இப்போ வந்து நிறைய பேருக்கு இப்போ ரீசெண்டாக நான் என்னுடைய இந்த டெலிவிஷனோட ரிப்பேர் பண்ணுற மனுஷனை பார்த்தேன். அந்த ஆளுடைய சின்ன வயசு, ரொம்ப சின்ன வயசு தான், ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவர் மனைவி வந்து முப்பத்தி ஆறு வயசு என்னமோ சம்திங், கிட்னி ஃபெயிலியர் அவுட்டு. இது வந்து டாக்டர்ஸ் காப்பாற்றிருக்கலாம். உண்மையாகவே டாக்டர்ஸால் முடி முடியும் அப்படின்னு சொன்னால், டாக்டர் தான் உயிர் காப்பாற்றுறவங்க அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தோம்னா அவங்க உயிர் காப்பாற்றிருக்கலாம். ஆனால் காப்பாற்ற முடியல, கிட்னி ஃபெயிலியர்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம மினிஸ்ட்ரியில் எத்தனையோ பேர் கிட்னி ஃபெயிலியர்ஸ், எத்தனையோ பேருக்கு பிரச்சனை வந்து அத்தனை பேரும் சரியாக, நிறைய பேர் சரியாக இருக்காங்க. இது எப்படி ஆகுதுன்னு என்ன கேட்காதீங்க. தேவன் பேரில் வைக்க விசுவாசத்தினால எல்லா சுகமும் வரும். தேவனுடைய பரிசுத்த கரம் நம்ம மேலே இருக்கும்போதும் ஆவியானோட பிரசன்ஸ் நம்ம மேலே இருக்கும்போது நிச்சயம் நமக்குள்ள ஹீலிங் ஃபேக்டர் ஸ்டார்ட் பண்ணும். அதுதான் நம்பப்படுகிற நம்ப நம்ப நம்பப்படுகிறதின் உறுதி. நான் நம்புகிறேன் தேவனை, தானியேலை போல நம்புகிறேன், அதை உறுதியாக நம்புகிறேன். ஆனால் காணப்பட முடியாது. ஆனால் அது நிச்சயம், அவர் நிச்சயம் எனக்கு உதவி செய்வார். இப்படி தான் உலகமே வாழ்ந்து உலகமே வாழ்ந்து வாழ்ந்துருக்குது இது வரைக்கும். இப்போ இந்த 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 நூற்றாண்டெல்லாம் புதுசாக இது இதுதான் சொல்கிறாங்க. நேற்று அவங்களே ஒரு டிஸ்கஷன் பார்த்தாங்க, இந்த உலகத்தை ரெண்டு லட்சத்துக்கு வருஷத்துக்கு முன்னால் தொடங்குச்சின்னு சொல்கிறாங்க. அப்படி ரெண்டு வருஷ லட்சத்துக்கு முன்னால் வருஷத்துக்கு முன்னால் எத்தனை யார் இருந்தான்னு, இந்த ரெண்டு லட்சம் வருஷமே ஒரு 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 கற்பனையான ஒரு இதுதான். எங்கே ப்ரூவ் பண்ண முடியும் ரெண்டு லட்சம் வருஷத்துக்கு முன்னால் இருந்தது, ஒவ்வொரு டூ மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னால் இருந்தது, இதெல்லாம் ஒன்றுமே க நம்மளுக்கு தெரியாது. நம்ம இப்போ இந்த இடத்துல இருக்கிறோம், நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிறோம், இந்த உலகத்துலேருந்து போக போவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சந்ததியை இங்கே வச்சு வச்சுட்டு போகிறோம். இவ்வளோதான் நம்மளுக்கு தெரியும். மேபி சயின்டிஃபிக்கலாக சம் ஆர்டிகிள்ஸை கண்டுபிடிக்கலாம், அதெல்லாம் டிஃப்ரெண்ட்டு. அது science has got its own limitations, but faith is God's super science. You don't believe, you don't have to do something to achieve something. You just have faith, God will achieve the things for you. So, மூணாவது வசனம் கிளியராக போட்டிருக்குது. விசுவாசத்தினாலே நமது நம் உலகங்கள் உலகங்கள் அப்படின்னா நம்மளுக்கு எத்தனையோ உலகங்கள் இருக்குது. இப்போ இப்போ உலகங்கள்னா நிறைய வேர்ல்டு வேர்ல்டில் நிறைய பகுதி இருக்குது. ரெண்டாவது நம்முடைய உலகமே, நம்ம சின்ன பிள்ளை இருந்தபோது சின்ன பிள்ளைகள் உலகம், கொஞ்சம் வாலிப வயசு வந்தோன்னா வாலிபர்களின் உலகம், நம்முடைய வாலிபத்தின் உலகம். அது மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உலகத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து உலகங்களும் தேவனுடைய வார்த்தையினாலே உண்டாயின உண்டாக்கப்பட்டது. இது வந்து கிரியேஷனை பற்றி போட்டிருக்குது. தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டது என்றும், இவ்விதமாய் காணப்படுகிறவைகள் தோன்றப்படாத தோன்றப்படுகிறவைகளால் உண்டாகவில்லை என்றும் இருக்கும். ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் இருக்கனால உருவாகலை. இதுதான் அவனுங்க சொல்கிறாங்க. சயின்டிஃபிக்காக சொல்கிறேன் சயின்டிஃபிக்காக சொல்கிறேன்னு சொல்லிட்டு குரங்குலேருந்து மனுஷன் வந்தான், இதுலேருந்து மனுஷன் வந்தான். இல்லை, உன் மூதாதையர் குரங்கு குரங்கல்ல, கடவுள் உன்னை அப்படி சிருஷ்டிக்கவில்லை. அவர் வந்து தன்னை தன்னுடைய சாயலாக தான் சிருஷ்டித்தார். Then comes to human beings. ஒவ்வொருவோட human பீயிங்ஸும் இந்த இதில் படிக்கிறோம். இப்போ now come let us come to Mark eleventh chapter. இப்போ இந்த இடத்துல வரும்போது இந்த இந்த இல்லஸ்ட்ரேஷன் படி நாம் பார்க்கலாம். இப்போ அங்கே ஒரு அத்திமரம் இருக்குது. அத்திமரத்தை உண்டாக்குனவர் தேவன். இப்போ இது கிரியேட்டர் அந்த பக்கமாக வர்றார். அதில் கனி இல்லைன்னு தெரியும் அவருக்கு. ஆனாலும் அவரோட சீஷர்களுடைய விசுவாசத்தை பலப்படுத்தும்படிக்கு அவர் அந்த மரத்தோட பேசுகிறார். அவருக்கு நல்லா தெரியும் அது கனி கொடுக்கல, ஏன்னா அது சீசன் கிடையாதுன்னு சொல்லிட்டு. இதில் இன்னொரு காரியம் அறிந்து கொள்ளலாம். நீ நாம் கிறிஸ்துவோடு எப்போவுமே இருந்தோம் என்றால் நாம் எந்த நிமிஷமும் கனி கொடுக்கலாம். கனி கொடுக்காத காலம் அப்படின்னு சொல்லி அப்படி எதுவும் கிடையாது. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியோடு உம்மை துதிப்பேன்னு சொல்கிற மாதிரி இங்கே எந்த காலத்திலும் நம்ம கனி கொடுக்கலாம். ஸோ கனின்னா ரிசல்ட், வேற ஒன்றும் இல்லை. ரிசல்ட் ஓரியன்டாக இருக்கலாம். நம் we can produce results. இப்போ அவங்க ரிசல்ட் என்ன வருது? அந்த மரம் கனி கொடுக்கறதுனால அவர் அதை எடுத்து சாப்பிடுவார், பசியாக இருக்கும். இதுதான் அங்கே ரிசல்ட்டு. ஆனால் வந்து அங்கே இடத்துல கனி காணக்கப்படவில்லை. உடனே அவர் என்ன செய்கிறாரு? இதுலேருந்து ஒரு தேவன் ஒரு ஒரு இது கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு? ஒரு demonstration. How a power it has got, your mouth has got a power, and the power has can create and or destroy the thing சொல்லிட்டு. அப்போ ஒரு வார்த்தை சொல்கிறாரு, இனிமேலேருந்து உங்ககிட்ட வந்து ஒரு ஒரு கனியும் சாப்பிடாது, ஒருவரும் சாப்பிடாது இருப்பார்கள் சொல்லிட்டு போயிட்டுறாரு. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுவோம்? நம்ம நம்மக்கிட்ட ஒரு காரியம் உண்டு. நம்ம ஏதாவது ஒன்று இது மாதிரி செய்துட்டோம்னா அது உழுகுதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருப்போம். அவருடைய விசுவாசம் அது பார்க்கறதுக்கெல்லாம் தேவையில்லை. அவர் பாட்டுக்கு போயிட்டார், சொல்லி முடிச்சு ப்ரொனவுன்ஸ் பண்ணி போயிட்டார். ஏனென்றால் அது நடக்கும்னு அவர் விசுவாசித்தார். அப்போ அது விசுவாசித்த போது அது நடந்துருச்சு.
அப்போ என்ன நடந்துச்சு? அந்த அவர் வாயிலிருந்து பவர் வந்துச்சு. அந்த பவர் வந்து அந்த லைஃப், அந்த ஒவ்வொரு உயிரும் அவரை நாடி தான் வாழ்ந்து கொண்டிருக்குது. அந்த லைஃப்பை கட் பண்ணிடுச்சு. அந்த மரத்தோட லைஃப்பை கட் பண்ணிடுச்சு. மரம் வேரோட செத்து போயிடுச்சு. இதுதான் நடந்தது. இப்போ இந்த சங்கீதம் நூற்றி நாலில் பா பார்க்குறோம், ஏற்ற வேளையிலே நீர் ஆகாரம் தருவீர் என்று திமிங்கலங்கள் உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது. திமிங்கலத்தில் ச முதல் எல்லா ஜீவன்களும் ஜீவராசிகளும் கர்த்தர் ஆகாரம் கொடுப்பார் என்று தான் பார்க்குறாங்க. ஈவன் ஈவன் we எதுக்காக வேலைக்கு போகிறோம் வேலைக்கு போகிறோம் வேலைக்கு நான் வேலைக்கு போகிறேன் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. ஏன் கேட்குறீங்கன்னா உங்களுக்கு புரியணும், நீங்கள் வேலை செய்தால் உங்களுக்கு சாப்பாடு வரும். அப்போ வேதத்தில் சொல்லப்பட்ட வசனம், வேலை செய்யறது செய்யாதிருந்தால் சாப்பிடவும் கூடாது அப்படின்னு வர்ற வசனம் உங்களுக்கே தெரியுது. அதனால நீ அந்த வேலைக்கு போகணும், வேலைக்கு போனால் எனக்கு சம்பளம் வரும், சம்பளம் வந்துச்சுன்னா நான் வந்து நான் பெரிய ஆளாக காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே நீங்கள் நினச்சிக்கிறீங்க. அதனால வேலைக்கு போகிறீங்க, சம்பாதிக்கிறீங்க, உங்கள் வாழ்க்கையை நடத்தி நடத்தி கொள்ளுகிறீங்க. ஸோ அங்கே ஒரு வேத வசனம் நிறைவேறுகிறது. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், அது பழம் காலம் இல்லை, ஆனாலும் கர்த்தர் கதை க அதுகிட்ட போய் கனியை எதிர்பார்த்தார். இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய சீசன் இல்லாமல் இருக்கலாம், எனக்கு இது தெரியலன்னு சொல்லலாம். ஆனால் கர்த்தர் நம்மகிட்ட வரும்போது நம்ம கனி கொடுக்குறவர்களாக இருக்க வேண்டும்.